இளையராஜாsir, அது ஒரு வேற ஒரு அனுபவம். நான் அந்த படம் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது எனக்கு டப்பிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. நான் வந்து படம் ரெடி ஆகிடுச்சு. அவர் வந்து கேட்டுட்ருக்காரு கஃபார் சாருக்கு ஃபோன் பண்ணி எப்போ நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணணும்னு. நான் வந்து அறுபது வயது மாநிறம் ஒரு அழகான விஷயம், ஒரு தேடல் பற்றியான ஒரு படம் இது. இந்த படத்துடைய ட்ரெய்லர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க தேடல்னா என்னன்னு. அதாவது காணாமல் போனவங்களை தேடுறோமா இல்லை தொலைச்சதை தேடுறோமான்னு. இது வந்து ஒரு கன்னடத்தில் இந்த கதையை நான் கேட்டேன் கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இது சொல்ல வேண்டிய கதைன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த படமாச்சு. நான் வந்து ஏதோ ஒரு படத்தோட ஷூட்டிங், என்னுடைய படம் டைரக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் கொஞ்சம் லேட்டாக வந்தார். எதுக்குன்னு கேட்டால் ஒரு ஷூட்டிங்லேருந்து வந்தேன்னாரு. என்ன படம் அப்படின்னா இப்படின்னு சொன்னார். அந்த கதையை பார்த்து முதல்ல அந்த ரைட்ஸை வாங்கிட்டேன் நான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. ஏன்னு கேட்டாங்க. இல்லை, இந்த கதையில் எனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, இது இது வேறு மாதிரியான படம் இது. அதுக்கப்புறம் அந்த ராதாமோகன் கிட்ட சொல்லும்போது, சார் இந்த படத்தை நான் பண்ணுறேன்னாரு. நண்பர் Vijay இந்த படத்தை தேடலைன்னா நீங்கள் வந்து ஒரு அல்சைமர் படம்னோட ரொம்ப சீரியஸ் படம்னு நினைப்பீங்கல்ல. அவரோட ரெண்டு வசனங்கள் சொல்கிறேன், இந்த படத்தோட ரெண்டு முகங்களையும் உங்களுக்கு தெரிய வரும். ஒரு இடத்துல அவர் இந்த படத்தில் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் வந்து காணாமல் போனவரை ஒருத்தரை தேடுறீங்க, ஆனால் நான் தொலைச்ச ஒருத்தரை தேடுறேன்னு. இதே Vijay இன்னொரு பலமான ஒரு வசனத்தை எழுதுறாரு இந்த படத்தில். என்னுடைய கதாபாத்திரத்தை பார்த்து ஒருத்தன் குமரவேல் ஒரு கமெண்ட் அடிப்பார், இவர் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி மறந்துருந்தா அவங்க வந்து தேடி வந்துடுவாங்க, ஒருவேளை இவரு கொடுத்து மறந்துருந்தா யாரும் தேடி வர மாட்டாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து இது ராதாமோகன் Vijay இவங்களுடைய காம்பினேஷனில் ஒரு மொழி இருக்கட்டும், ஒரு அபியும் நானும் இருக்கட்டும், இதில் வந்து ஒரு ஒரு ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு ஹியூமராகவும் பார்க்கக்கூடிய, ஒரு விட்டோடவும் பார்க்கக்கூடிய, அதே நேரத்தில் உங்களை தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு கதையாகவும் பார்க்கக்கூடிய ரொம்ப ஆரோக்கியமான பார்வையுள்ள ரைட்டரும் டைரக்டரும் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்காங்க. அண்டு பல விஷயங்கள் இருக்குது. Vijay க்கு நான் நன்றி, because இந்த படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் தான் எழுதினார். அண்டு அது அதுக்கு வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு அனுபவத்தையும் ஒரு வாழ்க்கை முறையையும் அண்டு ரொம்ப ஒரு சகஜமான ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு பார்வையும் அந்த படத்துக்கு கொடுத்தாரு. Thank you Vijay for it. And Radha உங்களுக்கு தெரியும், அது ஒரு தடவை ராதா கைகள் அந்த ஸ்கிரிப்ட் போனால் நான் எப்போவுமே ராதா மோகன்ங்கிற இயக்குனரை விட ராதா மோகனுங்கிற நண்பனை தான் நான் அதிகமாக பார்க்குறேன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து அவன் உலகத்தை பார்க்குற விஷயங்களை பார்க்குற பார்வையே வேறையாக இருக்குது. அது அது திடீரென்று நம்மளும் பார்த்துட்ருப்போம். பட் அவன் சொல்லும்போது இப்படியும் பார்க்கலாங்கிறது. He sees it in a very beautiful humour. ஒரு சாப்ளினிஸ்டிக் ஹியூமரில் பார்க்குறாரு. அதுக்குள்ளே ஒரு பெரிய கருத்து இருக்கும். அது ரொம்ப சோகமாக சொல்லணும்னு விரும்ப மாட்டார். ஒரு விஷயத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப சீரியஸாகவும் எடுத்துக்கணும், பட் லைட்டாகவும் எடுத்துக்கணும். அந்த அந்த whole way of approach towards life. இன்றைக்கி Vijay ஓ ராதாமோகனோ கதிரோ இவங்கெல்லாம் எனக்கு நண்பர்கள். ஏனென்றால் அவங்க more than the art technicians or writers or டைரக்டருங்கிறத விட அந்த மனிதர்கள், the way they look at life, and அதுதான் சினிமாவில் பதிவாகுது. இந்த ஒரு டீம் பதிவான அந்த படம் எப்படி இருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு அபியும் நானும் ஒரு மொழியோ ஒரு பயணமோ பல படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. And it was wonderful journey. And thank you Thanu sir. இந்த படத்தை நான் தயாரிக்கணும்னு இருந்தேன். அண்ட் நிறைய வேலைகள் எனக்கு கொஞ்சம் அரசியல் ரீதியாகவும் கருத்து ரீதியாகவும் லிட்டில் பிஸி. அண்ட் அப்புறம் வந்து இந்த கதையை வந்து ஒரு தடவை நான் தானு சாருக்கு சொல்லியிருந்தேன். நான் எடுக்கிறேனே அந்த படத்தை என்னாரு. அண்ட் நானும் ஒரு விஷயத்தை உணர்ந்தேன். ஒரு பிரகாஷ்ராஜ் ப்ரொடக்ஷன்ஸ் நானும் தயாரிப்பாளர் ஒரு இருபது படங்கள் எடுத்திருக்கேன். பட் அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்குள்ளே ரொம்ப டயரிங்காக இருக்குது. அது ஒன்று மட்டும் என் கையில் இன்னும் கிடைக்கல. நான் நல்ல படங்களை யோசிப்பேன், சிந்திப்பேன், அதுக்கு படத்துக்கு பக்கத்தில் நிற்பேன். பட் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அந்த படத்தை வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு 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 தகுதிகள் தேவைப்படுது. It was just not a passion. அந்த விதத்தில் எனக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. அண்ட் இப்பேற்பட்ட ஒரு நல்ல படத்தை என்னையும் தாண்டி என்னையை விட அதிகமாக மக்கள்கிட்ட சேர்க்கக்கூடிய, நம் மக்கள் கூட ஒரு இப்பேற்பட்ட ஒரு பேனர்லேருந்து வந்தால் உடனே படம் பார்க்கணுங்கிற அளவுக்கு பார்க்கக்கூடிய ஒரு பேனர் வச்சுருக்காரு, அப்படி ஒரு பேரை வச்சுருக்காரு. அண்ட் அதுக்கு மேலே இப்படிப்பட்ட ஒரு கருத்துள்ள படங்களை பற்றி அவருக்கு இருக்கிற அன்பும் பாசம், அந்த கதையை மூணு லைன் சொன்ன உடனே இந்த படத்தோட நான் சம்பந்தப்படணும். நான் எங்கேயோ ஒருத்தர் ராதா மோகனோட ரசிகனாக இருக்கேன், அண்ட் இளையராஜாsir வேறு இருக்காங்க, நான் இந்த படத்தை பண்ணுறேன்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இன்றைக்கி வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சிருக்காரு. அண்ட் டெஃபினட்டாக இந்த படத்தை மக்களை சேர்க்கறதுக்குள்ள பெரிய பங்கு தானு சார் கொடுப்பார். அண்ட் தானு சார்ங்கிறோம் ஒரு பெரிய பலம் இப்படி ஒரு பெரிய ஒரு படைப்புக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி Thanu sir for that. Ilaiyaraaja sir, அது ஒரு வேற ஒரு அனுபவம். நான் அந்த படம் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது எனக்கு டப்பிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. நான் வந்து படம் ரெடி ஆகிடுச்சு. அவர் வந்து கேட்டுட்ருக்காரு கஃபார் சாருக்கு ஃபோன் பண்ணி எப்போ நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணணும்னு. நான் வந்து இந்த கிட்டத்தட்ட ஆறு படம் லைனில் நிற்கிது டப்பிங்குக்கு, அதுக்காக கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு நான் அவருக்கு சொன்னேன். சார் கொஞ்சம் நான் டப்பிங் பண்ணிடுறேன் சார், அந்த மலையாளம் மோகன்லால் படம் இருக்குது, கன்னடத்தில் ரெண்டு படம் இருக்குது, தெலுங்கு படம் இருக்குது, மணிரத்னம் படம் இருக்குது, கண்டினியூஸாக ஆறு ஏழு படங்கள் நாலு மொழியில் டப்பிங் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த லைனில் ஒரு மூணாவது படமாக இதை வச்சுருக்கேன். ப்ளஸ் இதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு இன்வால்மெண்ட் தேவைப்படுது எனக்கு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீ டப்பிங் ஒன்று பண்ண வேண்டாம், ஒரு ட்ராக் போட்டு அனுப்பு, உன் வாய்ஸ் எனக்கு கேட்கும்னாரு. நான் அவருக்கு சொன்னேன், அதுதான் சார் பிரச்சனை, யாருக்கும் கேட்காதது உங்களுக்கு கேட்குது அப்படின்னு. அண்ட் என்னுடைய வாய்ஸ் எல்லாமே அவர் இந்த ரீரெக்கார்டிங் பண்ணார். ராதாமோகன் தான் எனக்கு டப் பண்ணார். அந்த டப்பிங் பண்ண முடிஞ்சதுக்கப்புறம் நான் எப்போ டப் பண்ணுறேன்னு அவர் பின்னாடியே இருந்தார். ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு படத்துக்கு. நான் சொன்னேன், சார் என்ன சார் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இல்லைடா படத்தில் அப்படி இருக்குது, என்னையே தூண்டுது அது அப்படின்னு திருவண்ணாமலையிலேருந்து ஃபோன் பண்ணுறாரு எனக்கு. ஆமாம், அந்த சீன்னு ஆறாவது ரீலில் அந்த பர்டிகுலர் இடத்துல இந்த பிரபஞ்ச அழகிங்கிறது அது எப்படி சொல்வீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. எதுக்குன்னு இல்லை, அது கொஞ்சம் வாய்ஸ் கம்மி பண்ணி ஹஸ்கியாக பேசணும். அதாவது ஒரு படம், ஒரு படைப்பு, ஒரு இயக்குனரோட சிந்தனை, ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர், அப்புறம் பெரிய இசைஞானி அவர், அவரை எவ்வளோ பாதிக்குது, அதை பற்றி எவ்வளோ அக்கறையாக இருக்கார். ஒரு ஆறாவது ரீலில் ஒரு பர்டிகுலர் இடத்துல திருவண்ணாமலையிலேருந்து நான் எங்கேயோ இருந்தால் ஃபோன் பண்ணி அந்த இடத்துல நீ வந்து அந்த கொஞ்சம் சுரத்தை அப்படி இப்படி பண்ணிடாத, இதெல்லாம் பார்க்கும்போது இப்பேற்பட்ட படங்களில் நம்ம தயாரிக்கிறதோ நடிக்கிறதோ சம்பந்தப்படுறதோ இதன் மூலமாக நம்ம ஒரு அடையாளத்தை கண்டு கொள்கிறதோ எவ்வளோ பெருமையாக இருக்குது, எவ்வளோ அர்த்தமுள்ளதாக இருக்குங்கிறது. அண்ட் அதுக்கு வந்து ராஜா சாருக்கு நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். Because ஒவ்வொரு முறையும் ஒரு அனுபவம் அவரோட, ஒவ்வொரு முறையும் நம்ம எடுத்த படத்தை அவருடைய இசையில், நான் எப்போவுமே சொல்வேன், அவருடைய எப்படின்னா ஒரு படத்தை மக்கள் எப்படி பார்க்கணுன்னு கையை பிடிச்சி குழந்தைய கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகிறாரு. அண்ட் அப்பேற்பட்ட ஒரு இன்வால்மெண்ட், அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம், அண்ட் எல்லாத்தையும் தாண்டியவர் அவர். ஆனாலும் நம்மளுடைய ப்ரொடக்ஷன், நம்மளுடைய படைப்புன்னும் போது அவருக்கு இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அண்ட் அது எல்லார்கிட்டையும் வராது. அதனால தான் அவர் அங்கே இருக்கார். அவருக்கு போய் நன்றி கற்று கடன்படுத்திருக்கேன். அண்ட் the லிரிக்ஸஸ், நம்ம பா Vijay இருக்கட்டும், பழனி பாரதி இருக்கட்டும், விவேக் இருக்கட்டும், அந்த லிரிக்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கதைக்கு சார்ந்த மாதிரியே இருக்கும். எல்லாமும் தேடலை பற்றியான ஒரு கவிதைகளாக இருக்கும். அண்ட் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. குமரவேல், சமுத்திரக்கனி. சமுத்திரக்கனி எனக்கு வந்து முதல்ல ரொம்ப குருநாதர் கே பாலச்சந்தரோட பொய் எடுக்கும்போது எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக, ஒரு கோ டைரக்டராக எனக்கு தெரியும். அந்த படம் பண்ணும்போது அந்த கதாபாத்திரத்துக்கு சமுத்திரக்கனி இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆல்ரெடி வளர்ந்துருக்காரு, பெரிய நடிகனாக இருக்கார். இது ஒரு சின்ன படம் அண்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரோல், ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம். நானே நேராக போய் பேசினேன், எதுவுமே கேட்கல, சம்பளமும் பேசலை, நான் பண்ணுறேன் அப்படி தான். அண்ட் ரொம்ப அன்பாக வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம், ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவுட்டோரில் ஷூட்டிங் இருக்கிறதுனால வர முடியலை. பட் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நல்ல கடன் பதைகள், அதாவது அந்த வளர்ந்தாலும் ஒரு நல்ல படங்களுக்கு நல்ல படைப்புகளுக்கு இருக்கணும். ப்ளஸ் ராதாமோகன் போன்ற படைப்பாளிகளோட படங்களில் நான் இடம் பெறணும், வந்து வேலை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம், அந்த ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமாக இருக்குது எனக்கு தமிழ் சினிமாவில். அது இன்னும் காப்பாற்றி கொண்டிருக்கார் அவர்களுக்குள்ள. அண்ட் நன்றி சமுத்திரக்கனி. விக்ரம், தானு சார் தான் சஜஸ்ட் பண்ணார், விக்ரம் இருந்தால் எப்படி இருக்கும்னு. அண்ட் ராதா மோகனும் சொன்னார். எனக்கு இந்த படம் உள்ள வெளியே தெரியும். அண்ட் இதுக்கு முன்னாடி விக்ரமோட ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்தது. ரொம்ப கமர்ஷியலான ஒரு ஆக்ஷன் ஃபில்மை பார்த்துருக்கேன் நான். எப்படி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது then I met him. எனக்கு பல எமோஷ்னல் ரீசன்ஸ் இருக்குது விக்ரமை பார்க்கும்போது. என்னோட என்னோட முதல் படம் டியூட் பண்ணும்போது பிரபு சார் தான் எனக்கு முதல் ஹீரோ. அப்போ எனக்கு வந்து ரொம்ப ஜஸ்ட் அ பிகினர். ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் எனக்கு ஒரு படத்தில் மாதத்துக்கு பாலச்சந்தர் கம்பெனியில் டியூட் பண்ணும்போது ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டார். அப்போ எனக்கு அவர் வீட்டிலேருந்து சாப்பாடு அனுப்புறது இருக்கட்டும், என்கிட்ட ஷூ மட்டும் இருக்குன்னா ஒரு செருப்பு அனுப்புறது இருக்கட்டும், அப்படிப்பட்ட ஒரு அன்பும் ரிலேஷன்ஷிப்பும் என்கிட்ட இருந்தது. அண்ட் அப்படி இருக்கும்போது ஒரு படம், அந்த படம் அந்த பையனோட பார்க்கும்போது நான் இது வரைக்கும் ஸ்க்ரீனில் பார்க்குற, வெளியில் கேள்விப்படுற விக்ரமுக்கும் ஒரு தியேட்டரை பற்றி, அதை பற்றியான ஒரு ஸ்டடியை பற்றி அண்ட் அதோடைய புரிதலை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நான் வேறு யாரையோ ஒரு புள்ளியோட பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து the way he has performed, நான் டப்பிங் பண்ணும்போது இருக்கட்டும், நடிக்கும்போது இருக்கட்டும், அந்த அந்த ஏஜுக்கு மீறின ஒரு மெச்சூரிட்டியோட அண்ட் ஒரு வெரி வெரி சர்ட்டிலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் இன்டென்ஸான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் உள்வாங்கியிருக்கிற ஒரு விதம். அதாவது இப்பேற்பட்ட இளம் நடிகர்களுக்கு சரியான தீனியை கொடுத்தா, ஒரு அவர் ஒரு மேடையை கொடுத்தா, அதை வந்து உள்வாங்கிக்கிற பக்குவம் அவங்களுக்கு இருக்குங்கிறது. நம்ம வெளியில் நின்றுட்டு சும்மா ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் ஏதோ ஒரு படத்தை பார்த்து அப்படின்னு. பட் பக்கத்தில் போகும்போது தான் I'm so proud of this younger generation. இப்பேற்பட்ட இளைஞர்கள் கூட ஒரு கதாபாத்திரத்துக்குள்ளே உள்வாங்கிறதோ, அதை ரசித்து பண்ணுறதோ, அண்ட் அது வந்து ஒரு ஒரு நீ பேசும்போது கூட ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன் அந்த பையனை. அதாவது ஒரு ஒரு கதை ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கும்போது அது என்ன எனக்கு எந்த ஏதோ செய்யுது, அது எனக்கும் என் அப்பாவுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை கேள்வி கேட்குது, பல விஷயங்களை கேள்வி கேட்குது. அதாவது ஒரு கதாபாத்திரத்தை நடிக்கும் போதும் அதை மக்களுக்குள்ள நம்ம எந்த உணர்வை ஏற்படுத்தணும், எந்த ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தணும்னு விரும்புகிறோமோ அந்த அனுபவம் அந்த நடிகனுக்கே ஆகும்போது அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அது because நம்ம வந்து சம்பளம் மட்டும் இல்லை, நம்மளுடைய பேமெண்ட் மட்டும் இல்லை, சில அனுபவங்களையும் எடுத்துகிட்டு போகிறோம், அந்த வினாடிகளை வாழ்ந்த வினாடிகளையும் எடுத்துகிட்டு போகிறோம். அண்ட் அந்த பக்குவம் அந்த பையனுக்கிட்ட பார்க்கும்போது தமிழ் சினிமாவுக்கும் ஒரு நல்ல நல்ல இயக்குநர்களுக்கும் ஒரு நல்ல நடிகன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. And I wish you a great journey with this film. And Sindhuja Tamil பொண்ணு, நான் ராதாமோகன் தான் எனக்கு வந்து இந்துஜா இன்ட்ரடியூஸ் பண்ணார், பார்த்தேன். அந்த வே தமிழ், அதாவது நான் வேறு மொழின்னு வந்தாலும் ஒரு மொழியை மதிக்கிற, ஒரு மொழியை தெரிஞ்சு நடிக்கிறது வேறு. அதாவது you should know a language, because அதுக்குன்னு ஒரு மியூசிக் இருக்குது. ஒரு தமிழ் பொண்ணு ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. And way she has taken into it, and அது அதுவும் ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஒரு ரோல், என்ன for doctor, for care taker, and ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரீல் இருக்கும் அதில். எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு என்ன ஒரு அல்சைமர் எல்லாம் மறந்து போன ஒரு பேஷண்ட்ஸ் ஒரு அன்போட ஒரு தாயா பேசுகிறா மற்றும் ஞாபகப்படுத்துகிறா, ஒரு ஒரு அற்புதமான ஒரு relationship. Very difficult scene to work it and I enjoyed because எவ்வளோ பெரிய இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்கும். இப்போ ஏற்பட்ட ஒரு சீனை வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் அவ்வளோ அழகாக பண்ணலன்னா, அந்த ஒரு இன்டென்சிட்டியோட பண்ணலன்னா, புரிதலோட பண்ணலன்னா அது அது ஒர்க் ஆகாதுன்னு. பட் அப்பேற்பட்ட எந்த டென்ஷனும் கொடுக்காம it was very beautiful that you perform. And இது எதுக்கு உங்களை பற்றியும் நான் விக்ரம் பற்றியும் சொல்கிறேன்னா, I am very very happy that இன்றைய இளைஞர்கள், young actors, you people have shoulder on your head and you're intense and ரொம்ப புரிதலோட வேலை பார்க்குறீங்க. And all the best for you in this film. இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. ஒரு அற்புதமான படம், ஒரு இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிற அப்படி இன்னொரு அனுபவம் உங்களுக்கு, ஒரு மொழியோ ஒரு அபியும் நானும் நம்ம குரூப்லேருந்து எப்படி வந்திருக்கோம் அந்த மாதிரியான ஒரு படம், இன்றைய காலகட்டத்தின் படம். சொல்ல வேண்டிய கதை அதை அழகாக சொல்லியிருக்கோம். ரொம்ப பெருமையாக இருக்குது, அர்த்தம் உள்ளதாக இருக்குது. அண்டு தானு சார் சொன்ன மாதிரியே எந்த அளவுக்கு தைரியமும் நம்பிக்கையும் பெருமையும் இருக்கும், ப்ளஸ் அவசரமும் இருக்குன்னா ரிலீஸுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே அவங்களோட உட்காந்து படம் பார்க்கணுன்னு இருக்குது. Because எனக்கு தெரியும், நல்ல உள்ளங்கள் தான் நீங்கள் எல்லாருமே. நல்ல சினிமா, நல்ல படங்களை மக்கள் என்றைக்குமே ஆதரிச்சிருக்காங்க. And let's together take this film to where it belongs. Thank you.